في المنافقين فئتين والله أركسهم جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியில அறிவை இழப்பதற்கா ஆன்மீகம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டுள்ளது என்பதை ஒவ்வொரு சிறு குழந்தைக்கும் தெரியும். இப்ப நாட்டில சாமியார்கள் என்ற பெயர்ல, ஆன்மீகவாதிகள் என்ற பெயர்ல நாட்டு மக்களை ஒரு பெரிய கூட்டம் ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆன்மீகத்தின் பெயரால் நீங்கள் அறிவிழந்து போகலாமா? ஆன்மீகம் என்றால் என்ன? எந்த மாதிரியான ஆன்மீகம் நம்மை பக்குவப்படுத்தும்? இந்த உலகத்திலே நம்மை சீராக எந்த மாதிரியான ஆன்மீகம் வழிநடத்தும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இப்போது சில சாமியார்கள் சமீப காலமாக பாலியல் பிரச்சனைகளை சிக்கி அசிங்கப்பட்ட பிறகு இப்பதான் மாட்டிக்கொண்டார்கள் என்ற அளவுக்கு ஒரு பிரச்சாரம் நடக்கிறது. இவர்கள் இந்த பாலியல்ல சிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அப்பழுக்கட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தது போல சித்தரிக்கிறார்கள். இந்த பாலியல்ல சிக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் ஒழுங்கா மனிதர்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்களே, பணம் பறித்துக் கொண்டிருந்தார்களே, அப்பாவி மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவர்களுக்கு தவறான வழிகாட்டி கொண்டிருந்தார்களே, அப்பவெல்லாம் இந்த ஆன்மீகம் வந்து சந்தி சிரிக்கல. இந்த லேடிஸ் மேட்டர்ல மாட்டினவுதான் இது ஒண்ணுதான் தப்பு மாதிரி கொண்டு போறாங்க. ஆனால் அடிப்படை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த ஆன்மீக பிராடு பேர் வழியில் அத்தனை பேருமே நூறு சதவீதம் பித்தலாட்டக்காரர்கள். ஆனா நம்முடைய சுபாவம், மனிதர்களுடைய இயல்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கொலை வேண்டாலும் செஞ்சுட்டு போ, அது பிரச்சனை இல்லை, கொல்ல வேண்டாலும் அடிச்சுட்டு போ, நீ ஆன்மீக குருவாக இருக்கலாம், இந்த பொம்பளை மேற்று மட்டும் மாட்டிடாத, அந்த ஒரு தப்பு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறானே தவிர ஆன்மீகவாதியா இருக்கிறவன் எல்லா வகையிலும் கரெக்டா இருக்கணுங்கிற ஒரு மனப்பான்மையாவது இந்த மக்களுக்கு இருக்கிறதா? இல்ல. எந்த தப்பு செஞ்சாலும் கண்டுகொள்வதே கிடையாது. அவ்வளவு அராஜகம் இந்த ஆன்மீகத்தின் பெயரால் உலகத்துல நம்ம நாட்டுல நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த பெண் விஷயத்துல மாட்டின காரணத்துக்காகத்தான் இந்த ஆன்மீகத்தை பேசுறோம், நீங்க புரிந்து கொள்ளக்கூடாது. ஆன்மீகத்தின் பெயர்ல எந்த வகையிலையும் யாரும் ஏமாற்றப்படக்கூடாது, அதுதான் அடிப்படையான விஷயமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த ஆன்மீகத்தின் பெயரால் ஏமாற்றப்படக்கூடாது என்று சொன்னால் ஆன்மீகம் என்ன?
ஆன்மீகம் என்ன? மெஞ்ஞானம்னு சொல்லுவாங்க. மெய்யான ஞானம், உண்மையான ஞானத்தை அறிவதுதான் ஆன்மீகம். மெய்யான ஞானம்னா என்ன? எப்பொருள் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த ஒரு விஷயத்தை யார் வாயிலிருந்து நீங்க கேட்டாலும் சரிதான், அதுல உள்ள மெய்ப்பொருள் என்னன்னு அறிந்து கொள்வதற்கு பெயர் தான் அறிவு. அப்ப நீங்க இந்த சாமியார்கள் பிரச்சனைகள், ஆன்மீக குருநாதர்களுடைய பிரச்சனையில, கடவுளின் அவதாரங்கள் என்று வேடம் போடக்கூடியவர்களுடைய பிரச்சனையில நமக்கு மெய்யறிவு இருக்கிறதா? மெய்யறிவுண்டா என்ன? மனிதனுக்கு இறைவன் ஆறு அறிவு தந்திருக்கிறான். மெய்யறிவுன்னா என்னன்னு சொன்னா, உங்களுக்கு பார்க்கிறதுக்கு ஒரு அறிவு கண்ணை தந்திருக்கிறான், கேட்பதற்கு காதுங்கிற ஒரு அறிவை இறைவன் தந்திருக்கிறான். அதே மாதிரி முகர்ந்து பார்த்து வாசனைகளை கண்டுபிடிப்பதற்காக உங்களுக்கு மூக்குங்கிற அந்த ஒரு அறிவையும் அதன் மூலமாக ஒரு அறிவை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒரு பொருளுடைய சுவையை கண்டறிவதற்காக நாக்கு மூலமாக ருசித்து அறியக்கூடிய ஒரு அறிவையும் இறைவன் தந்திருக்கிறான். உங்களுடைய மேனியிலே ஒரு பொருள் படும் பொழுது அதை உணரக்கூடிய ஸ்பரிசத்தின் மூலமாக உணரக்கூடிய ஒரு அறிவையும் தந்திருக்கிறான். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து அறிவோடு சேர்த்து சிந்திக்கிற அறிவையும் இறைவன் தந்திருக்கிறான். மொத்த அறிவு ஆறு. அறிவுன்னு சொன்னா என்னன்னு கேட்டா, ஒண்ணு கண்ணுக்கு தெரிகிறது நம்பு, காதுக்கு விளங்குறது நம்பு, அதை நாக்குல நக்கி பார்த்து இனிப்பு புளிப்புன்னு சொல்லு, இதெல்லாம் அறிவு. இப்ப கண்ணால பாக்குறோம், இது பச்சை, இது சிவப்புங்கிறோம், இவன் வெள்ளை, இவன் கருப்புங்கிறோம், இது ஆம்பளை, இது பொம்பளைங்கிறோம், இது அம்மா, இது பொண்டாட்டிங்கிறோம். இப்படி கண்ணை கண்ணால் பார்த்து விட்டு ஒரு பொருளை முடிவு செஞ்சால் அது சரி. ஏன்னா கண்ணு நமக்கு சொல்லுகிறது. கண் வந்து ஒரு செய்தியை அறிந்து கொள்வதற்குரிய ஒரு ஊடகமாக நம்ம இடத்துல இருக்கிறது. அதே மாதிரி காதுல ஒரு பேச்சு கேட்கிறது, ஒருத்தன் பாராட்டுற மாதிரி ஒரு காதுல ஒரு சொல்லு விழுந்தால் அப்படி நமக்கு சந்தோஷம் வருகிறது. நம்மளை திட்டுற மாதிரி ஒரு காதுல வந்து விழுந்தா நம்ம கவலையோ கோபமோ வருகிறது. அப்ப இது கேட்டு, காதால கேட்டு என்ன செய்யறோம்? ஒரு விஷயத்தை அறிந்து கொள்கிறோம். அல்லது என்ன செய்யறோம்? ஒரு பொருளுடைய ருசியை வழங்கிக் கொள்வதா இருந்தா நாக்குல வச்சு பார்த்து இன்னைக்கு இது கசக்குது, புளிக்குது, ஏதோ ஒரு சுவையை வழங்கிக் கொள்கிறோம். இப்படி ஐந்து புலன்களை, ஒரு எறும்பு கடிக்குது, பார்க்காமலே சொல்லிவிடலாம். முதுகுல எறும்பு கடிச்சுன்னு சொன்னா அந்த எறும்பு முதுகுல ஊறும்ல, அந்த ஊறுவதை வைத்தே நமக்கு என்ன கண்டுபிடிச்சிடலாம்? என்னமோ ஒண்ணு முதுகுல ஓடிக்கொண்டிருக்கிறது கண்டுபிடிச்சிடுறோம். அப்ப இது பாடி முழுசுமே இருக்கிறது. இந்த தொட்டறிவு என்பது முழு உடல்லையும் இருக்கிறது. அப்ப இந்த ஐந்து புலன்கள்ல எது தெரியுதோ அதை ஏற்றுக்கொள்வதும், மூளைக்கு எது எட்டுகிறதோ அதை ஏற்றுக்கொள்வதும் அறிவு. அறிவுன்னு என்ன விளங்கிக்கிறேன்னு, கண்ணுல படா கண்ணு கண்ணுடைய எல்லைக்கு இல்லாத ஒன்றை ஒருத்தன் எனக்கு தெரியுதுன்னு சொல்வானையானால் அது அறிவு இல்லாத அறியாமை.
அது மடமை அப்படின்னு விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப நம்முடைய ஐந்து புலன்கள்லையும் ஆறாவது அறிவுக்கு அப்பாற்பட்டு ஏழாவது அறிவுங்கிறதுலதான் இந்த பிராடு ஆரம்பமாகிறது. பிராடு என்ன எங்க ஆரம்பமாகிறது? இந்த சாமியாருங்கிறாங்கள, ஞான குருநாதர்கள் சொல்றான, கடவுள் அவதாரம்ங்கிறான, அவனை பத்தி நம்முடைய அபிப்பிராயம் என்னவா இருக்கிறது என்று கேட்டால் அவனுக்கு ஏழாவது அறிவு ஒன்று இருக்கிறது. அதாவது கண்ணால் பார்க்க முடியாதையும் அவர் அறிவார், காதால் கேட்க முடியாதையும் அவர் அறிவார், நாக்கால் சுவைக்க முடியாதையும் அவர் அறிவாரே, மூக்கால் நுகர முடியாதையும் அவர் அறிவாரே, உடம்பால் தொட்டு பார்க்காத ஒன்றையும் அவர் அறிவாரே, யாருடைய மூளைக்கும் எட்டாத விஷயத்தையும் அவர் அறிவாரே. இந்த ஆறுக்கு அப்பாற்பட்டு அவருக்கு கூடுதலான ஒரு சக்தி ஏழாவது அறிவு ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க. அங்கதான் மனுஷன் வந்து அறியாமையில விழுந்துறான். ஏழாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்குதா? அது ஏழாவது அறிவு எப்படி சொல்றேன்? உதாரணமாக எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீ பணக்காரனா போயிருவ அப்படின்னு ஒருத்தன் உங்கள்ட்ட சொல்றான். ஒரு சாமியார் என்ன செய்யறான்? ஆசி வழங்குறான். பத்து வருஷத்துக்கு பிறகு உங்க புள்ள பிறக்கும் அப்படின்னு சொல்றான். இந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு மனுஷனுக்கு பணம் கிடைக்கும் என்பது கண்ணால பார்த்து சொல்ற அறிவா? கண்ணால பார்த்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு புள்ள சொல்ல முடியுமா? அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒருத்தன் பணக்காரன் ஆவான் என்பதை கண்ணாலும் அறிய முடியாது, காதாலும் அறிய முடியாது, நாக்க நீட்டி பார்த்து அறிய முடியாது, மூக்க நீட்டி பார்த்து அறிய முடியாது, தொட்டு பார்த்து அறிய முடியாது, சிந்திச்சு பார்த்தா அறிய முடியுமா? இது ஐடியா பண்ணி பணக்காரன் சொல்ல முடியுமா? ஒருத்தன் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன ஆவான் என்பதை ஐந்து புலனாலையும் சொல்ல இயலாது. ஆறாவது இறைவன் தந்திருக்கிற சிறப்பு தகுதி பகுத்தறிவு இருக்கிறத அதனாலும் சொல்ல முடியாது. ஆனா இவன் சொல்றான். யார் சொல்றான்? இந்த சாமியாருங்கிறவன், மக்களை ஏமாத்தி கொண்டு கடவுள் அவதாரம் நடமாடக்கூடியவன், தனக்கு மற்ற யாருக்கும் இல்லாத பிரத்யேகமான ஞானக்கண் எங்களுக்கு இருக்கிறது, நீங்க எல்லாம் ஊனக்கண் வச்சிருக்கிறீங்க, நம்ம கண்ணு என்ன கண்ணா? ஊனக்கண்ணு. எங்களுக்கு ஞானக்கண்ணு. ஞானக்கண்ணு என்ன செய்யும்? அது அந்த கண்ணு பத்து வருஷத்துக்கு பிந்தி உள்ளதை பார்க்கும், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி உள்ளதையும் பார்க்கும், இந்த செவத்துக்கு அப்பால உள்ளதையும் பார்க்கும், பூமிக்கு கீழே உள்ளதையும் பார்க்கும். அந்த மாதிரியான ஒரு ஞானக்கண் யாருக்கு இருக்கிறது? இந்த மகான்களுக்கு, சில மனிதர்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க. அங்கதான் பெரிய மிஸ்டேக் பண்ணுகிறான். நீங்க எடுத்து பாருங்க, இந்த சாமியார்களுடைய எல்லா பாதி டாபிக் என்னவா இருக்கும்னு கேட்டா, இந்த ஏழாவது அறிவு ஞானக்கண் சொல்றாங்களே, இந்த ஞானக்கண் மேட்டரா தான் இருக்கும். உதாரணமா என்ன செய்வான்? அருள் வாக்குன்னு சொல்லுவான், ஜோசியம்னு சொல்லுவான், ஜாதகம்னு சொல்லுவான். ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு இது ராசி கல்லுமா, இந்த கல்லை நீ வந்து மோதிரமா செஞ்சு போட்டுக்கிட்டேன்னு சொன்னா நீ பச்சை கல்ல போடு, நீ பச்சை கலர் கல்லு போடு, நீ ஊதா கலர் கல்ல போடு, நீ வந்து மஞ்சள் கலர் கல்ல போடு, அப்படி போட்டா நீ ஆகான் இருப்ப ஓகோன் இருப்ப அப்படின்னு சொல்லுவான். அல்லது என்ன செய்வான், உன் பேரு என்ன ராமசாமியா, R A M A S A ஒன்னு வருதா, ஆர் டபிள்யூ போட்டுக்க, ராமசாமி தானே, ஒரு ஏ போடாதப்பா, நம்பர் சரியா வரமாட்டேங்குது, டேலி ஆக மாட்டேங்குது, ரெண்டு ஏ போட்டுக்க, நீ நீ நல்லபடி ஆயிருவ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பெயர்களை மாத்துன்னு சொல்றான். இல்லைன்னா ஒரு தாயத்தை போட்டு இதை இடுப்புல கட்டிக்க, தாயத்தை போட்டு கட்டிக்க நல்லா இருந்துருவ. இது எல்லாம் எதுக்கு சொந்தம் கொண்டாடுறான்னு கேட்டா இவனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஞானம் இருக்குன்னு சொந்தம் கொண்டாடுறான். நான் கேட்கிறேன், அது ஒரு மரகத ஒரு கல் இருக்கு, மோதிரத்தில் போடக்கூடிய ஒரு கல் இருக்கிறது. இந்த கல்லுல என்னமாவது இருக்கிற உங்க கண்ணுக்கு தெரியுதா? அந்த கலர் தான் தெரிகிறது. அதுல அடிக்கக்கூடிய டால் மினுமினுப்பு வேணா தெரியும். அந்த கல்லுக்குள்ள உங்களை பணக்காரனாக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு கண்ணால தெரியுதா? காதுல வச்சு பார்த்தா பணக்காரன் ஆயிரம் சொல்லுதா ஏதாவது? நக்கி பார்த்தவொடனே பணக்கார டெஸ்ட் இருக்குன்னு அப்படி ஏதாவது இருக்குதா?